இந்திய சுதந்திர போராட்டத்தில் தேச விடுதலைக்காகவும் பெண் விடுதலைக்காகவும் போராடிய புரட்சி கவிஞர், முண்டாசு கவிஞர் என்று எல்லோராலும் பாராட்டப்படுகின்ற எட்டயபுரத்தினுடைய கவிஞர் பாரதியினுடைய நினைவு இல்லம் எட்டயபுரத்தில் இருந்து வருகின்றது. அரசு எட்டயபுரத்தில் எட்டயபுரத்தில் இருக்கக்கூடிய பாரதி இல்லத்தை கையகப்படுத்தி பாதுகாத்து வந்த வந்திருக்கக்கூடிய நிலையில் கடந்த மழையின் காரணமாக இந்த இல்லம் சேதமடைந்து பார்வையாளர்கள் செல்ல முடியாத ஒரு நிலையில் தற்போது இருந்து வருகின்றது. சட்டமன்றத்திலே புராதன சின்னங்களை பாதுகாப்போம் என்று அதற்கான நிதிகளை ஒதுக்கிவிட்டதாக சொன்னதன் அடிப்படையில் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வந்து பாரதி இல்லத்தை பார்வையிட்டு சென்று சில மாத காலங்கள் ஆகியும் இன்று வரை அந்த பாரதியினுடைய இல்லம் புதுப்பிக்கப்படவில்லை. தொடர்ந்து இங்கு வரக்கூடிய வெளிநாடு மட்டுமல்லாமல் உள்நாட்டிலிருந்து வரக்கூடிய பாரதியினுடைய தொண்டர்கள், பாரதியினுடைய ரசிகர்கள் மிகுந்த ஏமாற்றத்தோடு வந்து செல்கின்ற நிலையை தமிழக அரசு உணர்ந்து உடனடியாக பாரதியினுடைய இல்லம் பழமை மாறாமல் புதுப்பிக்க வேண்டும் என்று இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கின்றோம்.
கொஞ்சம் நிப்பாட்டிட்டு உள்ள போய் எடுக்கலையே. கொஞ்சம் எடுத்து வெளிச்சம் இருட்டான் இருக்கு விஷுவல.
இந்த மேலே தள்ளுற ஆள் போயிருக்கு.
இல்ல இல்ல, ஜாக்கியே வச்சுட்டாங்க.
மேல உள்ள போர்ஷன் அப்படியே இதுல கீழே விழுந்துருச்சு. கீழே அந்த தட்டு
அதாவதுக்கா இதுல வந்து இது இல்லை, நம்ம நட்டூர் இல்லை. மேல இது ஓப்பனா இருந்த உடனே இதுல தண்ணி ஊறி ஊறி இதாயிடுச்சு.
கடம்பூர் ராஜு பண்ணியிருந்தாருங்க. இந்த பழையங்காலத்து இதை மாத்தி விட்டாங்க ஃப்ளோரை.
இதுவுமே மேல ஸ்ட்ரென்த் அல்ல.
எல்லாமே.
பராமரிப்பு. பார இவரெல்லாம் எறும்பு வளர்த்துருக்காரு. இப்படி இடியக்கூடாது. பார்க்கலாம் பார்த்தேன். இப்ப வீட்டுக்குள்ள போய் பார்க்க கூடாதா?
ம்.
எதுக்கு? உடையாம இருந்தா பார்க்கலாம். உடஞ்சிருச்சுன்னு எப்படி பார்ப்போம்? ஆபத்தான வீடு. அப்ப பாரதியார் எங்கப்பா? பாரதியார் ஹால் பார்க்கலாம்னு பார்த்தேன், மேலேயே இல்லை.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.